வணக்கம், வாங்க இன்றைக்கி Akshaya veetu samayalல ரெண்டு விதமான kozhukattai recipe தாங்க பார்க்க போகிறோம். இப்போ ஆடி மாதம், ஆடி மாதத்தில் கொழுக்கட்டையெல்லாம் நம்ம பச்சரிசி மாவு வச்சு கொழுக்கட்டையும் செய்வோம். அதே மாதிரி பச்சரிசி பச்சரிசி மாவு வச்சு கார கொழுக்கட்டையும், கேழ்வரகு மாவு வச்சு இனிப்பு கொழுக்கட்டையும் செய்ய போகிறோம். இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ ஆடி மாதம் ஸ்பெஷலாக கோயிலுக்கு நம்ம பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். அதுக்கும் kara kolukattai, இந்த மாதிரி கேழ்வரகு மாவில் ஒரு சத்தான இனிப்பு கொழுக்கட்டையும் கொடுக்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இனிப்பு ராகி கொழுக்கட்டைக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கிளாஸ் கேழ்வரகு, இது வந்து கழுவி காய போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கேழ்வரகு தாங்க. இப்போ இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வறுத்துக்கலாங்க. இப்போ கேழ்வரகு இதை மாதிரி நம்ம போட்டு நம்ம வறுக்கும் போது பார்த்திங்கன்னா இது படப்படன்னு ரொம்பலாம் பொரியாதுங்க. இது அப்படியே நமக்கு வறுக்க வறு வறுப்பட்ட வாசனை வரும். நமக்கு கலரும் ரொம்ப விட்டோம்னா தீஞ்சு போயிடும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் நான். இதை ஆற வச்சிடலாம். கேழ்வரகு மாவாகவே வச்சுருந்திங்கன்னா கூட இந்த கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். என்கிட்ட கேழ்வரகு மாவு காலி ஆயிடுச்சுன்றதுனால நான் கேழ்வரகை வறுத்துக்கிறேன். இதை மாதிரி நம்ம வறுக்கிற கேழ்வரகுல வந்து இது கூட ஒரு நாலு பாதாம், ஒரு ஒரு ஸ்பூ டேபிள் ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி அதை கூட சேர்த்து நம்ம வறுத்துட்டு நம்ம கூழ் காய்ச்சுற மாதிரி காய்ச்சிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஆனால் இந்த சிறுதானியெல்லாம் வந்து ஊற வச்சுட்டு தான் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நிறைய கமெண்ட்ஸில் படித்து நாலு மணி நேரம் ஊற வைங்க, அப்படியே யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது?
சிறுதானியத்தை வந்து மூணு விதமாக யூஸ் பண்ணலாங்க. எனக்கும் முதல்ல இந்த டவுட் இருந்துச்சு. நானும் ஒரு ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் ஒரு நியூட்ரிஷன் வந்து பேசியிருந்தாங்க. உங்களுக்கு வேணால் அந்த வீடியோவை வந்து நான் லிங்க்கு கொடுக்குறேன். அவங்க இன்னும் கிளியராக சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு வேணும்னா. அதில் வந்து சிறுதானியத்தை நம்ம மூணு விதமாக யூஸ் பண்ணலாம். மூணு விதமாக யூஸ் பண்ணலாம்னா, ஒன்று இதை மாதிரி வறுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஊற வச்சு முளை கட்டி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மாவை வந்து அரைச்சி புளிக்க வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதில் ஏன்னா இந்த நியூட்ரிஷன், இந்த சிறுதானியத்தில் பொறுத்த வரைக்கும் நிறைய நியூட்ரிஷன் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதில் ஆன்டி நியூட்ரிஷன் சொல்லிட்டு ஒன்று இருக்காம். அந்த நியூட்ரிஷன் வந்து நமக்கு நல்லது இல்லை. அதை தடுக்கிறதுக்காக தான், அதை குறைக்கிறதுக்காக தான் இதை மாதிரி நம்ம மூணு விதமாக இந்த ப்ராசஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால சில நான் சில ரெசிபீஸில் பார்த்தீங்கன்னா நான் வறுத்துட்டு தான் செஞ்சுருப்பேன். தெனை சப்பாத்தி கூட செஞ்சுருப்பேன். தெனை சப்பாத்தியை தெனையை வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மாவை ஆக்கியிருப்பேன். இப்போ எனக்கும் வந்து இதை பற்றி நல்லா ஒரு தெளிவு கிடச்சிருச்சு. உங்களுக்கும் இதுக்கு மேலே ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை மாவாக அரைச்சிடலாம். நம்ம இப்போ மாவு வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இதை மாதிரி மாவு அரைச்சி நம்ம கூழ் கூட காய்ச்சிக்கிறதுனா காய்ச்சிக்கலாம். நமக்கு கா திடீர்னு மாவு இல்லைன்னா கேழ்வரகு மாவு. இப்போ இதை நான் சலிக்க போகிறதில்ல, ஏன்னா இது கொழுக்கட்டைக்குன்றதுனால நான் மாவு சலிக்கிற ஜல்லடையில் சலிக்கலைங்க. இப்போ ஒரு பவுலில் கேழ்வரகு மாவை மாற்றியாச்சு. இப்போ இங்கே ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ இதை தண்ணியை தெளித்து தெளித்து கொஞ்சம் மாவை ஈரப்பந்து ஈரப்பதம் பண்ணிக்கலாம் நம்ம.
புட்டுக்கெல்லாம் தெளித்து பண்ணுவாங்க அந்த மாதிரியா? கொஞ்சம் கூட தெளிச்சிங்கன்னா அப்படியே கூழ வைக்கலாம்ல.
அப்புறம் கூழை காய்ச்சியை குடிச்சிடலாம், அதையும் தெளிக்கணும். கேள்வி. இப்போ நம்ம தண்ணி உப்பு தண்ணி தெளித்து மாவை இதை மாதிரி நம்ம கிளறிக்கணுங்க. இப்போ நான் கேழ்வரகு எடுத்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிளாஸ்க்கும் கொஞ்சம் கூட மாவு வந்து நமக்கு இதை மாதிரி பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி இதை பிடிக்கணும். இதை மாதிரி உதுத்து விட்டோம்னா நல்லா உதிரணும். நம்ம புட்டுக்கெலாம் இதை மாதிரி தான் தண்ணி தெளித்து பெசரி வச்சுப்போம். அது அதை மாதிரி. இப்போ ஸ்டவ்வில் அதுக்குள்ளே நான் இட்லி குண்டா வச்சிடுறேன். இட்லி பாத்திரம் வச்சிட்டேன்னா அது தண்ணி கொதிச்சுட்டே இருக்குங்க. தனி தண்ணி வந்து நம்ம கொதிக்கட்டும். இப்போ மாவு சலிக்கிற இதுக்கு இப்போ நம்ம மாவு சலிக்கிறதுக்கு ரொம்ப நைஸாக இருப்போம். இது அதுக்கு அடுத்தது இருக்கிறது புட்டு சலிக்கிற ஜல்லடை, அது அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் சே சலிச்சிடலாங்க. இதை அப்படியே தேய்ச்சி விட்டோம்னா நமக்கு அழகாக பூவாட்டம் கொட்டிடும்.
ஏன் இந்த இதை மாவு சலிக்காமல் kozhukattai தான் பிடிக்க போகிற, அப்படியே பிடிச்சி பிடிச்சி வச்சிட வேண்டியது தானே.
அப்படி பண்ணலாம். ஆனால் அப்படி பண்ணோம்னா இதை மாதிரி மாவு வந்து நமக்கு உப்பு தண்ணி தர உருண்டை கட்டிகிட்டு இருக்கும். அப்புறம் கொழுக்கட்டையில் மாவு வேக வச்சோம்னா அந்த மாவுலாம் அப்படியே கட்டி கட்டியாக உருண்டை கட்டிட்டு கொழுக்கட்டையில் அங்கங்கே மாவு உருண்டை கட்டின மாதிரி இருக்கும். இதை மாதிரி நம்ம சலிச்சிட்டோம்னா மாவு பாருங்கள் கீழே நல்லா பூவாட்டம் இருக்குது. அப்போ கொழுக்கட்டை நல்லா நமக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எங்கேயும் உருண்டை கட்டிக்காமல் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும்னா இதை ப்ராசஸ்லாம் பண்ணி தான் ஆகணுங்க. புரியுதுங்களாங்க?
ஆ புரியுது புரியுதுங்க.
ஒரு நிமிஷம் கூட இந்த மாதிரி மாவு தேய்க்கிறதுக்கு ஆகாது. இதை மாதிரி கேழ்வரகு புட்டுக்கு இதை மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாவை நம்ம வேக வச்சோம்னா புட்டுக்கு நம்ம ரெடி பண்ணுற மாதிரியா இருக்கும். இப்போ இந்த மாவு வேக வைக்கிறதுக்குன்னு துணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை மாதிரி நல்லா ஒரு காட்டன் கிளாத்து நமக்கு நம்ம ஒரு மஸ்லின் கிளாத் மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். த துணியை வந்து ரொம்பவும் ஈரம் பண்ணிடக்கூடாது, ரொம்பவும் ட்ரையாக இருக்கக்கூடாது. லேசாக ஒரு ஈரத்தன்மை இருக்கணும். நம்ம பிழிஞ்சு காய போட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு நமக்கு காஞ்ச காஞ்ச போல் இருந்துச்சுன்னா, பாதி ஈரம் இருக்கிற போல் இருந்துச்சுன்னா நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப ஈரமாக இருந்தாலும் மாவு போயிட்டு அதில் நல்லாவே ஒட்டிடும். அதே மாதிரி ரொம்ப ட்ரையாக போட்டாலும் நமக்கு ஒரு மாதிரி மாவு வந்து வரவரப்பு தன்மை இருக்கும். அதனால் இப்போ தண்ணி இட்லி பாத்திரத்தில் நல்லா கொதிக்குது. இதை அப்படியே ஒரு மூட்டை கட்டிட்டு இதை அப்படியே வேக வச்சிடலாம். மாவு வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சிடலாங்க.
இப்போ மாவு வந்து நமக்கு வெ வெந்துட்டே இருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை நம்ம வந்து கரைச்சிக்கலாம். ஒரு கிளாஸ் கேழ்வரகு எடுத்து வச்சுருந்தேன். ஒரு கிளாஸ் கேழ்வரகுக்கு ஒரு முக்கால் கிளாஸ்லேருந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு வரைக்கும் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் கிளாஸ்க்கும் ஒரு கிளாஸ்க்கும் கொஞ்சம் நடுவில் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் மாவாக எடுத்தீங்கன்னா அளந்து ஒரு கிளாஸுக்கு முக்கால் கிளாஸ் வெல்லம் கரெக்டாகவே இருக்கும். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சிடலாங்க. வெல்லம் வந்து நமக்கு ஒரு கொதி வந்தால் சரியாக இருக்கும். இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம மாவு வந்துருச்சான்னு செக் பண்ணலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு திறந்துக்கலாம். மாவு எடுத்து இந்த மாதிரி நம்ம உருட்டி பார்த்தோம்னா இந்த மாதிரி நமக்கு மாவு உருட்டை வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி உருட்டை வந்துருச்சுனாவே மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ மாவு வந்து ஒரு பவுலில் சேர்த்துடலாங்க. அப்படியே நம்ம ஒரு கரண்டி சூடாக இருக்குது, நம்ம கரண்டி வச்சு அப்படியே ஒரு அமுக்கி விட்டோம்னா, உடச்சி விட்டோம்னா மாவு அந்த கெட்டி கெட்டியமாக இருக்கிறத அப்படியே பூவாட்டம் உடஞ்சிரும் பாருங்கள். மாவு எங்கேயுமே நமக்கு உருண்டை கட்டின மாதிரி இருக்காது.
இது ஆஃப் பண்ணிடலாம் ஆனந்தி.
இந்த கரைஞ்சிருச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். வரேன் எனக்கு வெல்லம் வந்து நமக்கு கரைஞ்சி ஒரு கொதி வந்தாச்சுங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது லேசாக வாசனை வர வரைக்கும் வறுத்துடலாம். இப்போ பாசிப்பருப்பு நமக்கு இந்த மாதிரி நமக்கு லேசாக செவுக்க வறுத்துக்கலாம். இப்போ இந்த மாவுலேயே சேர்த்துடலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதில் பாசிப்பருப்பு எள்ளுலாம் போட்டு நம்ம வறுத்து சாப்பிட்ட கொழுக்கட்டைக்கு நம்ம சேர்த்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பருப்பு வந்து நம்மளோட விருப்பம் கூட்டி குறைச்சி சேர்க்கறது. இப்போ நான் சேர்த்துக்கிறது நார்மலாக இருக்கும். உங்களுக்கு இதோட கம்மியாக வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. சில பேருக்கு பருப்பு நல்லா சாப்பிடும்போது ஆப்டாக நல்லா பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. இப்போ எள்ளு சேர்த்து நமக்கு நல்லா இந்த மாதிரி படப்படன்னு பொரியுது. எள்ளு நல்லா வறுப்பட்டாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா பாருங்கள் உப்பி வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அப்புறம் தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்து தேங்காய் துருவலில் நமக்கு அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வந்து தேங்காவை நான் வறுத்து எடுத்துக்கணும். தேங்காய் துருவலையும் நம்ம வறுப்பட் வறுத்தாச்சுங்க. அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ தேங்காய் பருப்புலாம் நம்ம வறுத்து போட்டுட்டோம். இதில் ஏலக்காய் தூளும் சேர்த்துடலாங்க. இப்போ வெல்லத்தை வந்து ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருந்த வெள்ளை தண்ணியை இதில் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ வேணும்னா நமக்கு இதுக்கு தண்ணி வேணும்னா தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா கொஞ்சம் கொழுக்கட்டைக்கு நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி இந்த தட்லேயும் நம்ம வேக வைக்கிற தட்டில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சிடலாங்க. நீங்கள் இதுக்கு மேலே வாழை இலை போட்டு வைக்கிறதுனாலும் வச்சுக்கோங்க. இப்போ என்கிட்ட வாழை இலை இல்லை. இங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நமக்கு சூடாகிறதுக்குள்ளே கொழுக்கட்டையை பிடிச்சிடலாம். ரொம்ப டைட்டாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறேன்.
இப்போ மாவு நம்ம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரியே பிடிச்சிடலாம்.
சாக்லேட் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் நமக்கு கேழ்வரகு மாவு கொழுக்கட்டை. இப்போ இங்கே தண்ணி வந்து நமக்கு கொதிச்சுட்டே இருக்குங்க. இட்லி பாத்திரம் திறக்கும்போது பிகினர்ஸ்க்கு ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம் வச்சுட்டு திறங்க, அதெல்லாம் கையில் ஆவி அடிச்சிடும்.
இதுக்கு துணி போட வேணாமா ஆனந்தி?
இல்லை துணி போடாமல் அப்படியே துணி போடுறதுனால தப்பு இல்லை. நான் இன்றைக்கி அப்படியே தான் டைரெக்டாக வைக்கிறேன். அப்படியே துணியும் போடலாம்.
துணி போட்டால் தான் அந்த ஆவி அந்த துணி இழுத்து பிடிச்சின்னு இருக்கும்.
சரி, கால கார கொழுக்கட்டைக்கு துணி போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை வேக வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு வெந்தாவே போதும். ஏன்னா ஏற்கனவே மாவெல்லாம் நமக்கு வெந்து தான் இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாவே சரியாக இருக்கும், நாலஞ்சு நிமிஷத்துலேயே. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நமக்கு கொழுக்கட்டை வெந்திருக்கு, நமக்கு சூடு ஆறட்டும். இப்போ நமக்கு இனிப்பு ragi kozhukattai ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது நம்ம கார பச்சரிசி மாவில் kara kolukattai பண்ணிக்கலாம். இப்போ பச்சரிசியை நான் ஒரு ரெண்டு மணி நேரம் கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை தண்ணி வடிகட்டிட்டு வந்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மைய விழுத அரைச்சி தண்ணி ஊ சேர்த்து அரைச்சிக்கலாம். அரிசியை நம்ம நல்லா நல்லா மைய விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க, தண்ணி சேர்த்து. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ கார கொழுக்கட்டைக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் எந்த உங்ககிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது கொழுக்கட்டைக்கு நல்லாயிருக்கும் வாசனை. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அந்த மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. பருப்பு வந்து நமக்கு அப்படியே லேசாக வறுப்படட்டும். இது கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகா நம்ம விருப்பம் போல் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த இந்த ஸ்பூனால் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்து ஒரு வதக்கு வதக்குனா போதும். இப்போ இதுக்கு தே தேவையான அளவுக்கு உப்பு இதிலே சேர்த்துடலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு ஒரு கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மாவு இங்கே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் நமக்கு. இப்போ இந்த மாவை இதில் சேர்த்துடலாம். மாவை சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுறலாங்க. அப்படியே கெட்டிப்பட்டு வரும் நமக்கு அப்படியே மாவு. பாருங்கள், மாவு அப்படியே நமக்கு கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இதை அப்படியே கரண்டி வச்சு இதை மாதிரி கலந்து கலந்து ரெண்டு நிமிஷம் விட்டுற வேண்டியது தான். இதில் விருப்பப்பட்ட வெங்காயம் சேர்த்துக்குங்க. இன்றைக்கி நான் வெங்காயம் சேர்க்கலை. கடுகு உளுத்தம் பருப்புலாம் தாளித்து வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை ஆற வைக்கிறதுக்கு ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ நமக்கு கை பொறுக்கிற அளவுக்கு நமக்கு சூடு ஆறுனா போதுங்க. லேசாக ஒரு கதகதப்பு இருந்தால் பரவாயில்ல. அப்படியே நம்ம அப்போ தான் கொஞ்சம் நமக்கு பெசியறதுக்கு நல்லா வாட்டப்படும். ரொம்ப கெட்டியமாக இருக்குன்னா கொஞ்சமாக நம்ம கையில் தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே பிசைஞ்சிக்கலாம். இங்கே ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே நான் இட்லி பாத்திரம் தண்ணி சூடாகிறதுக்கு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதுக்குள்ளே கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ இதை மாதிரி நம்ம எல்லா மாவையும் பிடிச்சி வச்சுக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. துணி போட போகிறேன். துணி போட்டுட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டையை வச்சுக்கலாம் நம்ம. இப்போ துணியை மூடி விட்டுட்டு நம்ம வேக வச்சிடலாங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நமக்கு வேகட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தை திறந்துருக்கலாம். இப்போ நமக்கு கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ நமக்கு ரொம்ப சூப்பரான ரெண்டு விதமான கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சுங்க. kara kolukattai, ragi inippu kozhukattai. kozhukattai பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இதுவும் ரொம்பவே கார கொழுக்கட்டை ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். kara kolukattai, இப்போ ragi inippu kozhukattai. Ragi இனிப்பு கொழுக்கட்டையிலையும் ஸ்வீட்லாம் கரெக்டாக இருக்குது, ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இதை வந்து நம்ம ராகி இனிப்பு கொழுக்கட்டையை நம்ம செஞ்சுட்டு காலையில் செஞ்சோம்னா ஈவினிங் வரைக்கும் வச்சுருந்து கூட சாப்பிட்லாம். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.